வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கிருஷ்ணகிரி மாவட்டம் உள்ளுக்குறுக்கை அருகே போடப்பட்டு வரும் நான்கு வழி சாலையில் பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் சிரமமின்றி சென்று வர பிரிவு சாலை அமைக்க முன்வர வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டையிலிருந்து கெலமங்கலம் வரை செல்லும் விரிவாக்கம் செய்யப்பட்டு நான்கு வழி சாலைகள் அமைக்கும் பணிகள் வேகமாக நடைபெற்று வருகிறது. இந்த சாலை அமைக்கும் பணிகளால் உள்ளுக்குறுக்கை என்ற இடத்தில் அரசு பள்ளி, கால்நடை மருத்துவமனை, அரசு பள்ளி மாணவ மாணவிகள் தங்கும் விடுதிகள் மட்டுமின்றி ஏராளமான வீடுகள் உள்ளது. இந்த நிலையில் சாலையின் நடுவே தடுப்பு சுவர் அமைக்கப்படுவதால் பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகள் மட்டுமின்றி விவசாய நிலங்களுக்கு செல்ல வேண்டிய விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரம் சுற்றி வர வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே பள்ளி மாணவ மாணவிகள் மட்டுமின்றி விவசாயிகளும் பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். இது குறித்து தகவல் அறிந்த தமிழக விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் இராமகவுண்டர் மற்றும் அப்பகுதியை சேர்ந்த விவசாயிகளும் சாலை அமைக்கும் இடத்தினை பார்வையிட்டனர். அப்போது புதிய சாலை அமைக்கும் பணியால் பள்ளி மாணவ மாணவிகள் மட்டுமின்றி அன்றாட பணிக்கு செல்லும் விவசாயிகளும் பாதிக்கப்படுவார்கள். இந்த சாலையை கடக்கும்போது விபத்துகளும் அதிகரிக்கும் என்பதால் உள்ளுகிரிக்கை மற்றும் தொட்டமெட்டரையும் இடையே சாலையின் குறுக்கே பிரிவு சாலை அமைக்கப்பட்டால் யாருக்கும் எந்தவித தொந்தரவும் இருக்காது. எனவே உள்ளுகுறிக்கை பகுதிகளின் வசதிக்காக பிரிவு சாலை அமைக்க மாவட்ட ஆட்சியர் சராயு உடனடியாக சம்பவ இடத்தினை ஆய்வு மேற்கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்க முன்வர வேண்டும் என இராமகவுண்டர் கோரிக்கை விடுத்து அப்போது உள்ளுகுறிக்கை பகுதியை சேர்ந்த விவசாயிகளும் பொதுமக்களும் பலர் உடனிருந்தனர். செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.